வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாண்டியன் வண்டியை நிறுத்திட்டு வர பல்லவனோட கையில இடிச்சு வர்றான் பாருன்னு ஜாட காட்டிட்டு சோழன் சிரிக்க, பல்லவன் அங்க உட்கார்ந்திருக்க நிலா, சேரன் எல்லாருமே சிரிக்கிறாங்க. டேய் அப்படின்னு சிரிப்பை அடக்கிக்கிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்க சோழனும் பல்லவனும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. டேய் எதுக்குடா சிரிக்கிறீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, டேய் சூப்பர்டா நீயே வேற லெவலுங்கிறாரு சோழன். உன்னை நினைச்சாவே பெருமையா இருக்குடா எனக்கு, நைஸ் நைஸ், உன்னை நினைச்சுதான் சிரிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு சிரிக்க, அண்ணே வானதி வந்துட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பல்லவனும் கேக்குறாரு. அவங்க உங்ககிட்ட ஒரு ப்ரப்போசல் வச்சா நீ வேற ஒரு ப்ரப்போசல் வச்சிருக்க பாரு, சூப்பர் அப்படின்னு பல்லவன் சொல்ல, நிலாவும் சிரிப்பை மறைச்சுக்கிட்டு தலையை குனிஞ்சிக்கிறாங்க. வானதி இங்க வந்துச்சான்னு பாண்டியன் கேட்க, டேய் உனக்கு அறிவு இருக்காடா, அந்த பொண்ணுகிட்ட போய் என்னடா கேட்டு வச்சிருக்க அப்படின்னு சேரன் கேட்க, மறுபடியும் சோழனும் பல்லவனும் சிரிக்கிறாங்க. ஏண்டா டேய் உனக்கு மனைவி ஆகணும்னு ஆசைப்படுற பொண்ணை போய் அண்ணியாக்க பாத்திருக்கியடா, பாவி படுபாவி, இதெல்லாம் நியாயமாடா அப்படின்னு சோழன் விழுந்து விழுந்து சிரிக்க பல்லவனும் சிரிச்சிட்டு இருக்காரு. டேய் அந்த பொண்ணு வயசு என்ன, என் வயசு என்னடா, அதுகிட்ட போய் அப்படி கேட்டு வச்சிருக்க, அறிவே இல்லையாடா உனக்கு அப்படின்னு சேரன் திட்டிட்டு இருக்க, பாண்டியன் பரிதாபமா நிக்க, மறுபடியும் பல்லவனும் சோழனும் கெக்க விக்கேன்னு பயங்கரமா சிரிக்கிறாங்க. சரின்னு விடுங்க, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், அவரை உட்கார்ந்து சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு நிலா சொல்ல, இல்லைங்க எனக்கு சாப்பாடு வேணாங்கிறாரு பாண்டியன். ஏண்டா டேய் நீ பண்ணின கூத்துல நாங்க இன்னும் யாருமே சாப்பிடலடா அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் சிரிக்காதீங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு பாண்டியன் மிரட்ட, டேய் நீ பண்ணின வேலைக்கு சிரிக்காம என்னடா பண்ண சொல்ற அப்படின்னு சோழன் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காரு. டேய் பாண்டியா, அந்த பொண்ணு ரொம்ப பாவம்டா, எவ்வளவு வருத்தப்பட்டு பேசிட்டு போச்சு தெரியுமா, போகும்போது கூட அழுதுகிட்டே போச்சு. ஒரு பொண்ணை ஏண்டா இப்படி அழ வைக்கிற, உன்னை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலடா அப்படின்னு சேரன் திட்டிட்டு இருக்க, இதுங்க ரெண்டும் சிரி சிரின்னு சிரிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. போதும் அப்படின்னு அவங்கள பார்த்து மிரட்டுற நிலா, நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்கிறாங்க. ரெண்டு பேரும் அடுத்த அலை சிரிப்புக்கு ரெடியாக, உங்களை சும்மா இருங்கன்னு சொல்றேன்ல, எவ்வளவு நேரம் சிரிப்பீங்க, ஷுப் அப்படின்னு நிலா சத்தம் போட கப்சிப்புன்னு ரெண்டு பேரும் வாயை மூடிக்கிறாங்க. நீங்க உட்காருங்கன்னு நிலா சொல்ல மறுபடியும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. போங்கடான்ட்டு பாண்டியன் வெளியே போக, டேய் பாருடா அவனை அப்படின்னு சோழன் சிரிக்க பல்லவனும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்க, டேய் ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்னு சேரன் திட்ட, இப்ப எதுக்கு ஓவரா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவர் ஏதோ இன்னசென்ட்டா கேட்டாரு அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க அவனெல்லாம் இன்னசென்ட்னு சொல்லாதீங்க, அவன் எப்பேற்பட்ட வேலையை பார்த்துட்டு வந்திருக்கான், அவன் இன்னசென்ட்டா உங்களுக்கு? அட போங்கங்க அப்படின்னு சோழன் சிரிக்க, சும்மா இருங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், நான் போய் அவரை பேசி கூட்டிட்டு வரேன், வரும்போது யாராவது சிரிக்கிறத நான் பார்த்தேன் அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு நிலா மிரட்ட, போங்க போங்க அதுக்குள்ள சிரிச்சு முடிக்க ட்ரை பண்றோம் அப்படின்னு சோழன் பல்லவன் தோல்ல சாஞ்சிட்டு சிரிக்க, அவரும் இந்த பக்கம் இந்த பக்கம் ஆடிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. பல்லவா அப்படின்னு நிலா மிரட்ட, இவன் தானே அப்படிங்கிற மாதிரி கையை கட்டிட்டு வாயில கையை வச்சு மூடிக்கிறாரு பல்லவன். நிலா எழுந்து வெளியே வர அங்க திட்டில உட்கார்ந்துருக்க பாண்டியன் அவங்கள பார்த்து எழுந்து நிக்கிறாரு. நீங்க உள்ள வந்து சாப்பிடுங்க அப்படின்னு நிலா சொல்ல, அது அப்படின்னு தயங்கிட்டு தலையை குனிஞ்சு நிக்கிறாரு பாண்டியன். பரவாயில்ல விடுங்க, நீங்க ஏதோ ஒரு வேகத்துல கேட்டுட்டீங்க, விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு நிலா சொல்ல, வானதி இங்க வந்து சொல்லுவான்னு நான் நினைக்கவே இல்லைங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்லைங்க அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்பட்டு தான் பேசுச்சு அப்படின்னு நிலா சொல்ல, நான் கேட்டது அம்புட்டு பெரிய தப்பா என்னன்னு கேக்குறாரு பாண்டியன். அண்ணனுக்கு நாம பார்த்த பொண்ணு கூட கண்டிப்பா கல்யாணம் ஆயிடும்னு ரொம்ப நம்பிக்கையா இருந்தேன், ஆனா அது நடக்கலையா. எப்பவும் போல ஊர்க்காரங்க அண்ணனோட கல்யாணத்தை பத்தி கேள்வி மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. திரும்ப திரும்ப அண்ணன் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன்னு எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து வானதி வந்ததும் நான் அப்படி கேட்டுட்டேன், அது தப்பான்னு பாண்டியன் கேக்குறாரு. நீங்க என்ன நோக்கத்துல அப்படிலாம் கேட்டீங்கன்னு என்னால புரிஞ்சிக்க முடியுது, அண்ணனுக்காக நீங்க யோசிச்சிருக்கீங்க. ஆனா அந்த பொண்ணு இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்களேன், அவங்களுக்கு உங்களை தானே பிடிக்கும், அவங்களுக்கு உங்களை பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும் தானே. அவங்க 2 வருஷமா உங்க பின்னாடியே தானே சுத்தி வர்றாங்க, நீங்க கண்டுக்கவே இல்லைனாலும் உங்களையே தான் சுத்தி சுத்தி வர்றாங்க. அந்த பொண்ணுக்கு உங்க மேல அன்பு இருக்கிறதுனால தானே உங்களை தேடி தேடி வர்றாங்க. அவங்க கிட்ட போய் என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கன்னு கேட்கலாமா? நீங்க உங்க அண்ணன் மேல வச்சிருக்க பாசம் எனக்கு புரியுது, ஆனா அந்த பொண்ணு உங்களை தானே நினைச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க அப்படி கேட்டதை அந்த பொண்ணால ஏத்துக்கவே முடியல, அந்த ஆதங்கத்துல தான் இங்கே வந்து வருத்தப்பட்டு பேசிட்டு போனா அப்படின்னு நிலா சொல்ல, இல்லைங்க நான் இவ்வளவெல்லாம் யோசிக்கவே இல்லைங்க, சட்டுன்னு கேட்கணும்னு தோணுச்சு கேட்டுட்டேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரி அண்ணனுக்காக அப்படி ஒரு வேகத்துல கேட்டுட்டீங்க, இப்ப நான் கேட்கிறேன், உங்களுக்கு வானதியை பிடிக்குமா அப்படின்னு நிலா கேட்க அவரு தலையை சொரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே யோசிக்கிறாரு. வானதிக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு அவங்க பேசுறதுல இருந்தே தெரியுது, உங்களுக்கு அவளை பிடிக்குமா அப்படின்னு நிலா கேட்க கொஞ்சம் தயங்கி தடுமாறி தெரியலங்கன்றாரு பாண்டியன். பரவாயில்ல விடுங்க, தப்பு பண்ணிட்டோமோன்னு உணர்ந்துட்டீங்கல்ல, அதான் அவ்வளவுதான். அடுத்த முறை அவங்கள பார்க்கும்போது அவங்க கிட்ட ஒரு சாரி மட்டும் சொல்லிடுங்க, இப்ப வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு நிலா சொல்ல, நீங்க போங்கங்கிறாரு பாண்டியன்.
உள்ளர வர்ற நிலா, இங்க பாருங்க, இப்ப பாண்டியன் சாப்பிட்றதுக்காக உள்ளர வருவான், யாராச்சும் அவனை பார்த்து சிரிச்சிங்க கொன்றுவேன், யாரும் அதை பத்தி பேசவே கூடாது அப்படின்னு சோழனையும் பல்லவனையும் மிரட்டிட்டு உட்கார்றாங்க. சோழன் இன்னும் வாயை மூடிட்டு சிரிப்பை அடக்கிக்கிட்டு இருக்க, ஹலோ இங்க என்ன காமெடி ஷோவா நடக்குது, அமைதியா இருந்துருங்க சொல்லிட்டேன் அப்படின்னு மிரட்ட உத்தரவுங்க மேடம்ங்கிறாரு சோழன். சொல்லிட்டு அவர் வாயை மூடிட்டு சிரிச்சிட்டு இருக்க பல்லவன் ரொம்ப பவ்யமா கையை கட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு. பல்லவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இப்படியும் அப்படியுமா பார்த்துட்டு அவர் மெதுவா உள்ளர வர சேரன் தம்பிக்காக வெளியே எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காரு. வாங்க அப்படின்னு உள்ளர வர்ற பாண்டியனை நிலா கூப்பிட அவர் வந்து உட்கார்றாரு. அடங்காத சோழன் தொண்டையை கணச்சு சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே வாயை மூடி மீசையை தடவி தாடியை தடவி சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு. பாண்டியன் கொஞ்சம் பரபரப்பா இங்கேயும் அங்கேயுமா பார்த்துட்டு ஒரு செவுரு பக்கமா ஒளிஞ்சு நின்று வெளியே பார்த்துட்டு இருக்காரு. அப்ப லா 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 அப்படின்னு வானம்பாடி மாதிரி பாடிக்கிட்டு ஜாலியா வர்ற சோழன் அங்க நிக்கிற பாண்டியனை பார்த்துட்டு, நம்பால் இங்க என்ன பண்றான், எதுக்கும் போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பேக் சைடா வந்த ஒரு முதுகுலத்தோட ஏய் அப்படின்னு பயத்தோட பாண்டியன் திரும்ப, அங்கு என்ன தெரிகிறது அப்படின்னு சோழன் கேட்க, டேய் பயந்துட்டேன்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் இங்க என்னடா பண்ற அப்படின்னு சோழன் கேட்க, அது நான் இப்பதான் இங்க வந்தேன், ஒரு ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு அவர் வார்த்தைங்களை கடிச்சு துப்பிக்கிட்டு இருக்க, இப்பதான் வந்தியான்னு கேட்கிறாரு சோழன். ஆ அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏய் நீ இங்க நிக்கிறத ரொம்ப நேரமா அங்க நின்று நான் பார்த்துட்டு தாண்டா வர்றேன், இங்க இருந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிற, யாரை பார்க்க வெயிட் பண்றேன்னு சோழன் கேட்கிறாரு. அதான் சொன்னேனேடா ஃப்ரெண்டானு அப்படின்னு கொஞ்சம் படபடப்பா பாண்டியன் சொல்ல, எந்த ஃப்ரெண்டுங்கிறாரு சோழன். ஏய் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் உனக்கு தெரியுமா, சும்மா தெரிஞ்ச மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு பாண்டியன் சிடுசிடுக்க, தெரியுமே சுந்தரேஷை பார்க்க வந்தியாங்கிறாரு சோழன். இல்ல அப்படின்னு அவர் சொல்ல, பீட்டராங்கிறாரு. இல்லைன்னு பாண்டியன் சொல்ல, அப்ப சார் யாரை பார்க்க தான் இங்க நிக்கிறீங்க, இது உன் ஃப்ரெண்ட்ஸ் வீடு இருக்கிற தெருவு கூட இல்லையே அப்படிங்கிற சோழன் புரிஞ்சுக்கிட்டு, ஓ வானதியை பார்க்க நிக்கிறியா அப்படின்னு கேட்டுட்டு மறுபடியும் கெக்கே பிக்கேன்னு சிரிக்கிறாரு. டென்ஷன் ஆகுற பாண்டியன் ஏன்னு மிரட்ட, இது அவங்க வீடு இருக்க தெருவு தானே, அதுக்கு தானே நிக்கிற அப்படின்னு சோழன் கேட்க, டேய் சேச்சா நான் அதுக்காகலாம் நிக்கல அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் சும்மா கதை விடாதடா, அவளை பார்க்க தானே நிக்கிற, கல்லுக்குள் ஈரம் அப்படின்னு அவரோட ஹார்ட் ஏரியாவில் தட்ட, டேய் இது வேர்வடாங்கிறாரு பாண்டியன். இதை பார்க்குறப்போ பொண்ணு பார்க்க போன இடத்துல இது ஃபில்டர் காஃபி தானேன்னு அம்மா கேட்க, அந்த பொண்ணுக்கு முந்திக்கிட்டு இவரு ப்ரூமா அப்படின்னு சொல்ற காட்சி தான் நினைவுக்கு வருது. நான் ஒன்றும் அந்த பொண்ணை பார்க்கலாம் வந்து நிக்கல, அவளையே நான் பார்க்கணும் அப்படின்னு பாண்டியன் சமாளிச்சுக்கிட்டு சொல்ல, என்ன மறுபடியும் அண்ணனுக்கு சம்பந்தம் பேசி பார்க்கலாம்னு வந்திருக்கியா அப்படின்னு சோழன் கேட்க, டேய் அப்படின்னு மிரட்டுறாரு பாண்டியன். ஆனா நீ கிரேட்டுடா, தன்னை காதலிக்கிற பொண்ணைய தன் அண்ணனுக்காக பொண்ணு கேட்ட முது ஆள் இந்த உலகத்திலேயே நீதான்டா அப்படின்னு சோழன் சொல்ல, சும்மா கடுப்பேத்திட்டு இருக்காத, முதல்ல இங்க இருந்து கிளம்புடாங்கிறாரு பாண்டியன். அப்படின்னு அவர் பார்த்துக்கிட்டு இருக்க, இங்க என் ஃப்ரெண்டு குமார் இங்க வரேன்னு சொல்லியிருக்கான், அவனுக்காக தான் நான் இங்க வெயிட் பண்றேங்கிறாரு பாண்டியன். குமார் ஆ அப்படி, ஆ சரி சரின்னு சொல்லிட்டு இருக்க. போடா ஃபர்ஸ்ட், வீட்டில தான் ஏதாவது நொய்யு நொய்யுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. சரி ஃப்ரெண்டை பார்க்கலான்னு வந்தா இங்கேயும் வந்து பேசி பேசி கடுப்பேத்திட்டு இருக்கப்பா, நீ கிளம்பு போ அப்படின்னு சோழன் கையை பிடிச்சி தள்ளிவிட, போறேன்டா போறேன், நடத்து நடத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே சோழன் அங்கிருந்து போக, போடா அப்படின்னு பாண்டியன் நிக்கிறாரு. கொஞ்ச தூரம் போன சோழன் திரும்பி பார்க்க பாண்டியன் அதே இடத்துல நின்று ரோட்டை எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காரு. தன்னை பார்க்கலன்னு உறுதி பண்ணிக்கிற சோழன் டப்புன்னு அங்க இருக்க ஒரு மறைவுல பூந்து அவரும் வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. பாண்டியன் ஒரு மறைவுல இருந்து எட்டி பார்த்துட்டு இருக்க, அங்கிருந்து ஒரு 10 அடி தூரத்துல ஒரு மறைவை பிடிச்சி அதுல இருந்து எட்டி எட்டி பார்க்கிற சோழன், ஆ எங்கிட்டயே பொய் சொல்றியா? பொய் சொல்றதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும்டா, அதுவும் நம்புற மாதிரி பொய் சொல்றதுக்கு இயர்ஸ் ஆஃப் பிராக்டிஸ் வேணும், எங்கிட்டயே அடிச்சு விடுற. இருடி இன்னைக்கு உன்னை கையும் களவுமா பிடிக்கிறேன் அப்படின்னு காலரை தூக்கி விட்டு சொல்லிட்டு நிக்கிறாரு சோழன். அப்போ வானதி ஒரு பேக் எடுத்துக்கிட்டு அப்படியே வர பாண்டியன் பார்க்க அவங்களும் பாத்துடுறாங்க. பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்க, வானதி ஒரு நிமிஷம் அப்படின்னு பாண்டியன் பக்கத்துல வந்து நிக்க, என்ன மறுபடியும் உன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கன்வின்ஸ் பண்ண வந்திருக்கியா? என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு அப்படின்னு வானதி பயங்கரமா கத்த, இல்ல இல்ல வானதி, நான் அப்படி கேட்டிருக்க கூடாதுதான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, உன்ன மாதிரி ஒருத்தனை நான் பார்த்ததே இல்லடா, உன் பின்னாடி அலைஞ்சதை நினைச்சா எனக்கே அவமானமா இருக்கு அப்படின்னு வானதி சொல்ல, அட்ரா சக்க, எனக்கு தெரியாதா நீ ஏன் இங்கே நிக்கிறேன்னு அப்படின்னு சோழன் தனக்குள்ள சொல்லிக்க, இனிமே நான் உன்னை பார்க்கவோ இல்ல உன் பின்னாடியே உன் கடை பக்கமா வந்தா என்னை கேவலமா கேளு அப்படின்னு வானதி சொல்ல, இல்ல வானதி நான் பேசுனது தப்புதான் ஆனா அப்படின்னு பாண்டியன் ஏதோ சொல்ல வர, இப்ப எதுக்கு இங்க வந்து நிக்கிற? வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்கணுமா? யார கை காட்டினாலும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி தெரியுதா என்ன பார்த்தா அப்படின்னு வானதி போட்டு வாங்கிக்கிட்டு இருக்க, வீட்டுல சிரிச்சதை விட கேவலமா கெக்க வைக்கன்னு சிரிக்கிறாரு சோழன். இல்ல எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லிதான் உன் கடை முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கனா அப்படின்னு வானதி கோவமா கேட்க, இல்ல அது அப்படியெல்லாம் எதுவும் இல்ல வானதி அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, வானதி பயங்கர கோவமா கூடையில கொண்டு வந்த குப்பையெல்லாம் அவர் தலையில கொட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. வானதி நில்லுன்னு அவர் சொல்ல அவங்க திரும்பி கூட பார்க்காம போயிட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோ நான் வர்றேன் இரு அப்படின்னு மறைவுல இருந்து வெளியே வர்ற சோழன் சிரிச்சுக்கிட்டே பாண்டியன் கிட்ட வர்றாரு. யாரா இதான் உன் ஃப்ரெண்டு குமாரா? என்னடா குமார் சுடிதார்லாம் போட்டு வந்திருக்கான் அப்படின்னு அவர் பங்குக்கு அவரும் கலாய்க்க, டேய் நீ இன்னும் கிளம்பலையாங்கிறாரு பாண்டியன். கிளம்பி இருந்தா இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்காம போயிருப்பேனேடா அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் நான் உன்னதான் எப்பயோ போச்சோன்னு இல்லடா போடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இருடா இருடா ஏன் டென்ஷன் ஆகுற அப்படின்னு அவர் தோல்ல தலையில இருக்க பேப்பர்லாம் தள்ளி விடுறாரு. டேய் டேய் விடுறா விடுறா விடுன்னு பாண்டியனே தட்டி விட்டுக்கிறாரு. பார்த்தேன், எல்லாத்தையும் பார்த்தேன், வானதி வந்ததையும் பார்த்தேன், அவ ஓ தலையில குப்பையை கொட்டிட்டு போனதையும் பார்த்தேன்னு மறுபடியும் தொடச்சு விட கையை தட்டி விடுறாரு பாண்டியன். இப்ப என்ன கேட்டு தொலைஞ்ச அப்படின்னு சோழன் கேட்க, டேய் நீ இங்கிருந்து ஒழுங்கா போயிடுங்கிறாரு பாண்டியன். நான் போறது இருக்கட்டும், நீ என்னத்த அவகிட்ட கேட்ட அதை சொல்லு முதல்ல அப்படின்னு சோழன் கேட்க, டேய் அதெல்லாம் சொல்ல முடியாது, கிளம்பி போடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நீ சொல்லாம நான் இங்கிருந்து நகர மாட்டேன் ராஜா அப்படின்னு சோழன் ஜாலியா நின்றுட்டு இருக்க. டேய் இப்ப நீ கிளம்பல செம்ம கடுப்பாயிடுவேன் சொல்லிட்டேன் ஆமா அப்படின்னு பாண்டியன் கத்த, ஆ எங்கிட்ட மட்டும் நல்லா எகிரி வாடா, அந்த பொண்ணு உன் மேல குப்பையை கொட்டிட்டு போகுது, அதை பார்த்துக்கிட்டு அமைதியா அப்படியே கல்லு மாதிரி நிக்கிற அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க. டேய் வெறுப்பேத்தாத, நானே பயங்கரமான எரிச்சல்ல இருக்கேன், பேசாம போயிடு அப்படின்னு பாண்டியன் சொல்ல ஜாலியா சிரிக்கிறாரு சோழன். சரி நிக்கிறதா நிக்கிற, கொஞ்சம் தள்ளி நில்லு, குப்பையோட குப்பையா நிக்கிற வித்தியாசமே தெரியல அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் மரியாதையா போடா போடான்னு பாண்டியன் கத்த ஆரம்பிக்க சிரிச்சுக்கிட்டே சோழன் அங்கிருந்து போறாரு. பாத்துடா குப்பைன்னு அள்ளிக்கிட்டு போயிட போறாங்க, பார்த்து பத்திரமா வீடு வந்து சேருன்னு சொல்லிக்கிட்டே போறாரு சோழன். பாண்டியன் தன்னை சுத்தி நிக்கிற குப்பையெல்லாம் பார்த்துட்டு அங்கிருந்து வண்டி எடுத்துட்டு வர்றாரு. கொஞ்ச தூரத்துல சோழன் நடந்து போயிட்டு இருக்க அவர்கிட்ட வந்து வண்டியை நிறுத்துறாரு. என்னடா அதுக்குள்ள கிளம்பி வந்துட்ட? அங்கேயே நைட் டியூட்டி பார்த்து குப்பையெல்லாம் அள்ளி கொட்டிட்டு காலையில தான் வருவேன்னு நினைச்சேன், அதுக்குள்ள வந்துட்ட அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் அமைதியா போயிடு அப்படின்னு பாண்டியன் மிரட்ட, எப்படி அமைதியா போறது, இப்படி ஒரு மேட்டர் சிக்கினதுக்கு அப்புறம் எப்படி அமைதியா இருக்க முடியும் சொல்லு அப்படின்னு கேட்க, போடா அப்படின்னு எரிச்சலா சொல்லிட்டு பாண்டியன் வீட்டுக்குள்ள போக ஜாலியா கையை தட்டிட்டு சிரிச்சுக்கிட்டே உள்ளர வர்றாரு சோழன். மாட்டினடி நீ, வரேன் வரேன் அப்படின்னு பின்னாடியே வர்றாரு சோழன். காஞ்ச துணியெல்லாம் உள்ள அள்ளிட்டு வந்து வைக்கிற சேரன் பாண்டியனை பார்த்துட்டு, என்னடா வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு போலன்னு கேக்குறாரு. ஆமாண்ணே ஷெட்ல கொஞ்சம் வேலை அதுதாங்கிறாரு பாண்டியன். பின்னாடியே சோழன் வர, டேய் சோழா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வர்றீங்களான்னு கேக்குறாரு. என்னடா ஆச்சரியமா இருக்குன்னு கேட்க, ஏன்னே சேர்ந்து வரக்கூடாதா அப்படின்னு சோழன் கேட்க, இல்லடா வீட்லயே ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் உட்கார மாட்டீங்க, ஒன்னா வர்றீங்களே அதான் கேட்டேங்கிறாரு சேரன். ஆ அது ஒன்றும் இல்லைன்னு, வர்ற வழியில ஒரு கண்கொள்ளா காட்சியை பார்த்தேனா அப்படின்னு சோழன் ஆரம்பிக்க, உன்ன அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு நிக்கிறாரு பாண்டியன். அதை உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்ல, என்ன விஷயம் சோழா அப்படின்னு சேரன் கேட்க, அது ம் ம் அப்படின்னு பாண்டியனை காட்டி ஜாட காட்டுறாரு சோழன். டேய் என்னடா சொல்லு அப்படின்னு சேரன் கேட்க, ஆ ஒன்னும் இல்லைண்ணே விடுங்கிறாரு. அண்ணே இவனுக்கு வேற வேலையே இல்லைண்ணே, இவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்க, பல்லவன் எங்கன்னு கேட்கிறாரு பாண்டியன். அவனும் நிலாவும் எங்கேயோ வெளியே போயிருக்காங்கடா அப்படின்னு சேரன் சொல்ல, எங்க போயிருக்காங்கன்னு சோழன் கேக்குறாரு. ஆ தெரியலையே அப்படின்னு சேரன் சொல்ல, என்னன்னே என் பொண்டாட்டி எங்க போயிருக்கான்னு கேக்குறேன், தெரியலன்னு சொல்ற, என் பொண்டாட்டி அப்ப தொலைச்சிட்டியானே, அண்ணைய அண்ணேன்னு வாய் நிறைய கூப்பிடுவாளேனே, அவளை போய் தொலைச்சிட்டியானே ச்சே அப்படின்னு சோழன் ஏகத்துக்கும் பில்டப் கொடுத்துட்டு இருக்க. டேய் நான் வரும்போதே அவங்க வீட்டுல இல்லடா, எங்கேயாவது வெளியில போயிருப்பாங்க, வந்துருவாங்கடா அப்படின்னு சேரன் சொல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குதுன்னு, அவளுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குது, அண்ணைய அண்ணேன்னு பாசத்தை பொழியிறா, பல்லவனையும் பிடிக்குது, இந்தா இந்த சிறுமூஞ்சி இவனையும் ஒரு ஆளா மதிச்சு பேசுறா, என்ன மட்டும் எப்பவும் ஒரு மாதிரி கடுப்பாவே பாக்குறானே, அது ஏன்னு கேக்குறாரு சோழன். கிடைச்சது சாக்குன்னு, டேய் உன்னை பார்த்தா கூட பிறந்த எங்களுக்கே கடுப்பா இருக்கு, அவங்களுக்கு இருக்காதான்னு பாண்டியன் கால வர்றாரு. டேய் நீ எல்லாம் வாயை திறக்கவே கூடாது, பாவம் போனா போகுதுன்னு சொல்லாம விட்டுருக்கேன், சொல்லவா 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 சொல்லிட்டா சொல்லிட்டாடா அப்படின்னு சோழன் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அதை பார்க்க நான் உதலவா உதலவான்னு சந்திரமுகியில ஜோதிகா கேட்குற மாதிரியே இருக்கு. சொல்லவா சொல்லவான்னு அவங்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற, என்னன்னு சொல்லுடாங்கிறாரு சேரன். அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள நைட் ஆயிடுச்சு பாரு அப்படின்னு நிலா சொல்ல, இது ஒன்று தான் வாங்க போனோம், அதுக்கே இவ்வளவு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க, என்னப்பா வெளியே போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு சேரன் கேட்க, ஆமாண்ணே அப்படின்னு நிலா சொல்ல, டேய் பல்லவா எங்கேயாவது வெளியில போனா இது மாதிரி வெளியில போறோம்னு சொல்லிட்டு போங்கடா, அப்படி இல்லையா இது மாதிரி இத்தனை மணிக்கு போறோம் இங்கே தான் போறோம் அப்படின்னு போர்டில் எழுதி எங்கேயாவது மாட்டி வச்சுட்டு போங்கடா அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்க, ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கத்துல இருக்க கடைக்கு தான் போயிட்டு வந்தோங்கிறாங்க நிலா. நாங்கெல்லாம் பதறி தேடுற அளவுக்கு போயிட்டோங்க அப்படின்னு சோழன் பில்டப் கொடுக்க, உன்னை பார்த்தா தேடின மாதிரிலாம் தெரியலையேன்னு, ஃபோன் பண்ணியிருந்தேன்னா நாங்களே சொல்லியிருக்க போறோம், இதோ இதை வாங்க தான் பக்கத்துல இருக்க கடைக்கு போனோம் அப்படின்னு அண்ணனுக்கு செம்ம பல்பு கொடுக்கறாரு பல்லவன். அவர் அதை காமிச்சிட்டு இருக்க, குடுடா அப்படின்னு வாங்குற நிலா அங்க இருக்க சேர்ல உட்காந்து அதை வெளியே எடுக்கிறாங்க. என்னதுப்பா இது அப்படின்னு சேரன் கேட்க, இது இண்டக்ஷன் ஸ்டவ்னுங்கிறாங்க நிலா. இண்டக்ஷன் ஸ்டவ்வா அப்படின்னு சேரன் கேட்க, இண்டக்ஷன் ஸ்டவ்வான்னு பாண்டியன் நிக்கிறாரு. அப்படின்னா அப்படின்னு சேரன் கேட்க, ஒருவேளை கேஸ் தீந்து போச்சுன்னா இதை யூஸ் பண்ணி நாம சமைச்சுக்கலாம் அப்படின்னு நிலா சொல்ல, இதுல எப்படிங்க சமைக்கிறதுன்னு கேக்குறாரு பாண்டியன். நிஜமாவே நீங்க இதை பார்த்ததே இல்லையா அப்படின்னு நிலா ஆச்சரியமா கேட்க, இல்லைங்கன்னு பாண்டியன் உண்மையை சொல்ல, டேய் இது தெரியாதா உனக்கு? கரண்ட் அடுப்புடா, கரண்ட் இருந்தா போதும், இதுக்கு மேல பாத்திரத்தை வச்சு அதுலயே சமைச்சுக்கலாம். இந்த ஃபாரின் கண்ட்ரில எல்லாம் கரண்ட் அடுப்பு தான், கேஸ் அடுப்பெல்லாம் கிடையாது அப்படின்னு பெரிய ஜிடி நாயுடு ரேஞ்சுக்கு சொல்லிட்டு காலரை தூக்கி விட்டுக்கிறாரு சோழன். ஓ அப்படின்னு பாண்டியன் பார்த்துட்டு இருக்க, இவன் அப்படிதாங்க அப்பாவி, ஒண்ணுமே தெரியாது, ப்ளீஸ் don't mind அப்படின்னு சோழன் சொல்ல, உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கே, நீங்க வாங்கி வச்சிருக்க வேண்டியதுதானே அப்படின்னு சவுக்குல அடிச்ச மாதிரி கேக்குறாங்க நிலா. அவ்வளவுதான் சோழன் கோலி சோடால இருக்க குண்டு மாட்டிக்கிட்ட மாதிரி ஆ ஆ அப்படின்னு இருக்க, அதானே சொல்லுடா அப்படின்னு பாண்டியன் பார்க்க, அண்ணே சொல்லுண்ணே அப்படின்னு கிண்டலா பார்த்து சிரிச்சிட்டு நிக்கிறாரு பல்லவன். கேஸ் காலியானதும் பின்னாடி விறகடுப்புல அண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட்டு சமைக்கிறாரு, நீங்க வாங்கி கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நிலா கேட்க, இல்லைங்க நான் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன், இதோ நீங்களே கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டீங்க, என் வேவ் லென்த்ல தான் நீங்களும் கரெக்டா டிராவல் பண்றீங்க அப்படின்னு சோழன் அசடு வழிஞ்சிட்டு நிக்க, சமாளிச்சது போதும், நீங்க யாருன்னு எனக்கு நல்லா தெரியும், இன்ஸ்டன்டா ஒரு பொய்யை அப்படியே பாக்கெட்லயே வச்சுட்டு சுத்துவீங்களே அப்படின்னு நிலா செம்மையா சோழன் மூஞ்சில அடிச்சிடுறாங்க. டேய் உன்னைய பார்த்தா ஏன் கடுப்பாக்குறாங்கன்னு கேட்டில, இதுதான் காரணம் அப்படின்னு பாயிண்ட புடிச்சிடுறாரு பாண்டியன். டேய் போட்டேனா அப்படின்னு சோழன் பல்ல கடிச்சிட்டு இருக்க, ஏன்பா இதுல எப்படிப்பா சமைக்கிறதுன்னு கேக்குறாரு சேரன். நான் சொல்லித்தர்றேனே, இந்த ஒயரை சார்ஜ் போடுற மாதிரி பிளக் பாயிண்ட்ல கனெக்ட் பண்ணிடுங்க. இங்க பாருங்க, இதுல நிறைய மோடு இருக்கும். ஃப்ரை பண்ண போறோம்னா இதை டச் பண்ணிட்டு பாத்திரத்தை வச்சுட்டு எப்படி சமைக்கணுமோ அப்படி சமைக்கலாம். அப்புறம் ஸ்டீம் பண்ண போறோம்னா அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, ஸ்டீம்னா அப்படின்னு முழிக்கிறாரு சேரன். ஆ அப்படின்னா அரிசி வேக வைக்கிறது, இட்லி காய் வேக வைக்கிறது, அதுக்கெல்லாம் இதை ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, அப்படியாப்பா நம்ம வீட்டு பாத்திரத்திலேயே இதுல வச்சு சமைச்சுக்கலாமா அப்படின்னு ரொம்ப கவனமா கேக்குறாரு. ஆஹா இல்ல இல்ல இல்லண்ணே, இதுக்கு என்ன தனியா பாத்திரங்க இருக்கு, அப்படி இல்லைன்னா நம்ம கிட்ட ஸ்டீல் பாத்திரம் இருந்தா அதை கூட வைக்கலாம் அப்படின்னு நிலா சொல்ல, ஸ்டீல் பாத்திரம் நம்ம கிட்ட இல்லையேப்பாங்கிறாரு சேரன். இல்லையா? ஷோ பாத்திரம் வாங்கணும்னு நான் யோசிக்கவே இல்லைண்ணே, வீட்டுல ஸ்டீல் பாத்திரங்க இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு நான் அப்படியே வந்துட்டேன் அப்படின்னு நிலா சொல்ல, அண்ணி இருங்க, ஒரு ஸ்டீல் பாத்திரம் இருக்கும்னு நினைக்கிறேன், எடுத்துட்டு வரேன் அப்படின்னு உள்ளர போற பல்லவன் ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து, அண்ணி இது ஓகேவான்னு கேட்க, டேய் அது பால் வைக்கிற பாத்திரம்டாங்கிறாரு சேரன். அதுல சாதம் குழம்பெல்லாம் வைக்க முடியாதுப்பான்னு அவர் சொல்ல, சாரிண்ணே நான் வீட்டில் இருக்க பாத்திரம் இருக்கும்னு நினைச்சிட்டு வெறும் இண்டக்ஷன் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு நிலா சொல்ல, நம்ம வீட்டிலலாம் அலுமினிய பாத்திரம் நெளிஞ்சு போனது உடஞ்சி போனது இப்படிதாங்க இருக்கும், இதுல வைக்கிற பாத்திரம் மாதிரிலாம் இருக்காதுங்க அப்படின்னு கேவலமா சோழன் சொல்லிட்டு இருக்க, சரி விடுங்க, நாளைக்கு நாங்க போயிட்டு பாத்திரம் வாங்கிட்டு வந்துடுறோம். என்னடான்னு பல்லவன் கிட்ட கேக்குறாங்க நிலா. சரி நீ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, வேண்டாம்ப்பா நாளைக்கு நான் வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன், கரண்ட் அடுப்புல வைக்கிற மாதிரி பாத்திரம் வேணும்னு கேட்டு வாங்கணும் அவ்வளவுதானே, நானே வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பாங்கிறாரு சேரன். சரிண்ணே அப்படின்னு நிலா சொல்ல, இல்லைண்ணா கொஞ்சம் பாத்திரம் மூட்டை கட்டி மேலே வச்சிருக்கேன், அதுல கொஞ்சம் ஸ்டீல் பாத்திரம் வச்சா மாதிரி ஞாபகம் இருக்கு, அதுல கூட நான் பாக்குறேன்னு சேரன் சொல்ல, சூப்பர்னு, அப்ப அதுல இருக்கான்னு முதல்ல பார்ப்போம், கனமான பாத்திரமா இருந்தா அதுல குழம்பு பொரியல்லாம் வச்சுக்கலாம், ரைஸ் வைக்கிறதுக்கு மட்டும் நம்ம வேற வாங்கிக்கலாம் அப்படின்னு நிலா சொல்ல, சரிம்மா எடுத்துக்கலான்னு தலையாட்டுறாரு சேரன். அப்போ பாண்டியனோட மொபைல் ரிங்காக அங்கிருந்து மெதுவா போறாரு. இது எவ்வளவு விலைப்பான்னு சேரன் கேட்க, 2000 தானே அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, போயிட்டு இருக்க பாண்டியனோட கையை டப்புன்னு தடுத்து பிடிச்சிடுறாரு சோழன். என்ன வானதி கால் பண்றாளா இல்லையான்னு பாக்குறியா, வாங்கினது பத்தலையோ அப்படின்னு சோழன் கேட்க, டேய் நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், நீ ஓவரா போய்கிட்டு இருக்கிற அப்படின்னு பாண்டியன் மிரட்ட, என்னன்னே ரெண்டு பேரும் தனியா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு பல்லவன் கேட்க, சோழன் ஏதோ சொல்ல வர்றாரு. அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் வந்ததுல இருந்து இப்படிதான்டா பேசிட்டு இருக்கானுங்க, கேட்டா சொல்லவே மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்னங்கிறாரு பாண்டியன். ஆ ஏன்னே இந்த காந்தி நகர் இருக்குல்ல, காந்தி நகர், அங்க உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னு சோழன் ஆரம்பிக்க, டேய் அமைதியா இருடான்னு அண்ணன் கையை அழுத்துறாரு பாண்டியன். அப்பாவி சேரனும் பாண்டிய நகர்ல யாரும் தெரிஞ்சவங்க இல்லையடாங்கிறாரு. இல்லையா இல்லையாமா, எதுக்கும் நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு சோழன் ஊக்குவிக்க, டேய் அமைதியாருன்னு சொல்றேன்ல அப்படின்னு அடிக்குரல்ல பாண்டியன் மிரட்டுறாரு. டேய் இருடா, ஆனா பாண்டிக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னு, ஆ பேரு வானதி, அங்கதான் சுத்திக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, டேய் கொன்றுவேன் அமைதியா இருடான்னு மிரட்டுறாரு பாண்டியன். டேய் சொல்ல விடுறா அப்படின்னு சோழன் சொல்ல, நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், கொஞ்சம் அமைதியா இருடா அப்படின்னு கெஞ்சலும் மிரட்டலுமா சொல்லிட்டு இருக்காரு பாண்டியன். எப்படி ஒன்னா வந்தீங்கன்னு கேட்டல்ல, அங்கிருந்து தான் மீட்டு எடுத்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, வானதிய பார்க்க போயிருந்தீங்களான்னு சிம்பிளா கேக்குறாங்க நிலா. இவன் அந்த பொண்ணை பார்க்க தாங்க போனா, ஆனா அந்த பொண்ணு தான் இவனை பெருசா கண்டுகிட்ட மாதிரியே தெரியல. எவ்வளவு நேரம் நின்னா தெரியுமா அது வந்து அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, டேய் சும்மா இருடா சும்மா இருடா சும்மா இருன்னு சொல்றேன்லடா அப்படின்னு சோழனோட வாயை பொத்தி தர தரன்னு இழுத்துட்டு போறாரு பாண்டியன். டேய் பாண்டி பாண்டி அப்படின்னு சேரன் கூப்பிட்டுட்டு இருக்க, அண்ணே வந்த மொத்தத்தையும் சொல்லுன்னு ஆர்வமா சொல்லிட்டு இருக்காரு பல்லவன். இருடா வந்து மிச்சத்தையும் சொல்றேன் அப்படின்னு சோழனும் போறாரு. அவர் பண்ணின வேலைக்கு சாரி கேட்க போயிருப்பாரு.
அப்படின்னு நிலா சொல்ல சேரன் சிரிக்க ரெண்டு பேருமே வெளியே நிற்கிற பல்லவனை பார்க்குறாங்க. நாளைய ப்ரோமோவில் வீட்டில் எதையோ தேடிட்டு இருக்காரு பல்லவன். அதுலேருந்து ஒரு லேடி ஃபோட்டோவை எடுத்துட்டு இருக்காரு. அப்படியே கொத்தா அள்ளிக்கிட்டு வந்து அவங்க அப்பா முன்னாடி நின்று, எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் ஒரு அம்மாவை கூட்டிகிட்டு வந்தீங்கல்ல, அவங்க தானே இவங்க, அந்த பொம்பளை கிட்ட ஏன் என்ன கொடுத்தீங்க அப்படின்னு பல்லவன் அந்த போட்டோவை காட்டி கேட்டுட்டு இருக்க, டேய் தள்ளுடா அப்படின்னு நடேசன் வெளியே போக பாக்குறாரு. அப்படிலாம் போக முடியாது, எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். என் அம்மா கூட ஒரு போட்டோ கூட நான் எடுக்கல, இவங்க எதுக்கு என்ன தூக்கி வச்சு போட்டோ எடுக்கணும், பார்க்க பார்க்க எரிச்சல் தானே வருது அப்படின்னு பல்லவன் கத்திட்டு இருக்க, டேய் சும்மா நிறுத்துடா, பிடிக்கல எரிச்சலா இருக்குன்னுக்கிட்டு, உன் ஆத்தா உன்னை தூக்கி வைக்காம வேற யாரோட தூக்கி வச்சிட்டு இருப்பா, அவ தாண்டா உன் ஆத்தா அப்படின்னு நடேசன் பட்டுன்னு சொல்லிட பாண்டியனும் சேரனும் அச்சச்சோங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க பல்லவனும் நிலாவும் படுபயங்கரமான அதிர்ச்சியில நிக்கிறாங்க. இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி ஜாலியா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு சோழன். மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.